உதவி செய்யும் மக்களின் கதாநாயகனாக வலம் வந்த பாலாவோட முதல் படமான காந்தி கண்ணாடி படத்தில் அவர் கதாநாயகனாக வெற்றி அடைஞ்சாரா இல்லையா அப்படிங்கிறத இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலே சொல்லுது. இயக்குனர் ஷெரீப்போட இயக்கத்தில் விவேக் மெர்வின் துள்ளலான இசையில் கடந்த 5ஆம் தேதி வெளியான திரைப்படம் தான் காந்தி கண்ணாடி. சிவகார்த்திகேயனின் மதராசி மற்றும் அனுஷ்கா செட்டியின் காட்டி ஆகிய படங்கள் 5ஆம் தேதி வெளியான நிலையில் இந்த ரெண்டு படங்களுக்கும் நடுவிலே வந்து திரையரங்களை வந்து பிடிச்சிருக்குது நம்மளுடைய பாலாவுடைய காந்தி கண்ணாடி திரைப்படம். அதையும் மீறி காந்தி கண்ணாடி படம் வசூலில் சாதனை படைப்புங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனால் குக் வித் the கோமாளி மூலமாக மக்களோட ஆதரவு பெற்று மற்றும் உதவி செய்யும் குணம் கொண்ட இந்த ரெண்டு காரணத்துக்காகவே பாலாவோட காந்தி கண்ணாடி படமானது எந்தவித ஒரு பப்ளிசிட்டியும் இல்லாமல் சாதிச்சு காட்டியிருக்கிறது. தன்னோட மனைவிதான் உலகம் என்று வாழும் காந்தி பாலாஜி சக்திவேலும் கண்ணம்மாவை இருக்கிற அர்ச்சனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு திருமணத்துக்கு செல்கிறாங்க. கண்ணம்மா அந்த திருமணத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தனக்கும் 60ஆம் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதை கவனித்த காந்தி கதிராக நடிச்சுக்கிட்டு இருக்கிற கேபிஒய் பாலாட்ட தெரிவிக்கிறாரு. நம்முடைய பாலா இந்த படத்தில் வந்து விழா ஏற்பாடு செய்கிற ஒரு ஆர்கனைசராக செயல்படுறாப்புல. கேபிஒய் பாலா வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி 60ஆம் திருமணத்திற்கு வந்து கிட்டத்தட்ட 80 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும், உங்களால் முடியுமான்னு சொல்லி கேட்குறார். இதனால் பணம் திரட்டுறதுக்காக காந்தி தன்னுடைய பழைய சொத்தை வந்து விற்கிறதுக்கு முயல்றாரு. அதை ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வந்து பிரச்சனை செய்யுது. காந்தி இந்த பணத்தை ஏற்பாடு செஞ்சு தன் மனைவியின் 60ஆம் கல்யாணத்தை ஆசையை நிறைவேற்றாரா அப்படிங்கிற அந்த படத்தோட மீதி கதை. கதிராக நடிச்சிருக்கிற கேபிஒய் பாலா திருந்தி காந்தி மற்றும் கண்ணம்மாவுக்கு எப்படி உதவி செய்கிறாருங்கிறதும், முதுமையிலும் தன்னோட மனைவியை காதலிச்சு அவள் ஆசையை நிறைவேற்ற நினைக்கும் காந்தி கதாபாத்திரமும் இந்த படத்தில் வர்ற ரோட்டில் டான்ஸும் கிளைமேக்ஸில் இருக்கிற வந்து ஷெரீப்பும் ரசிகர்கள் மனசில் வந்து இந்த படத்தை தூக்கி நிறுத்தியிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். விவேக் மெர்லினோட இசை இந்த படத்துக்கு மேலும் எமோஷன்களை கொண்டு சேர்த்து வர முயற்சி செஞ்சிருக்குது. இந்த படத்தில் கதாநாயகன் நடித்த கேபிஒய் பாலா இத்திரைப்படத்தின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் இன்னும் ஆழமாக இடம் பிடித்திருக்கிறாரு. இனிவரும் காலங்களில் அவருக்கான பட வாய்ப்புகள் கிடைத்து சினிமாவில் அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறுவார்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் தான் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு திரைக்கு வந்த இந்த படம் முதல் நாளில் மட்டும் 35 லட்ச ரூபா வசூல் செஞ்சிருக்குது. ஆனால் இரண்டாவது நாளில் வந்து அதை விட கூடுதலாக 10 லட்சம் வசூல் செய்து கிட்டத்தட்ட 45 லட்ச ரூபா இரண்டாம் நாள் வசூலை வந்து பண்ணியிருக்குது. 2 நாளில் மொத்தமாக 80 லட்ச ரூபா வசூல் பண்ணியிருக்குது. மேலும் பாலாவிற்காக நிறைய திரைப்படங்கள் வந்து ஆதரவும் தெரிவிச்சுட்டு வராங்க. மேலும் இனிவரும் நாட்களில் பாலா எந்த அளவுக்கு திரைப்படம் சாதனை படைக்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம்.